அப்பா
ஸ்டாப் it. ஒன்னும் கவலைப்படாத, சக்சஸ் தான். Follow me.
எங்கடா கூட்டி போற? டேய், ஏற்கனவே எதையும் ரெடி பண்ணி வச்சுட்டானா?
ஆமா, ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன். அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா, பாத்துக்கிட்டே வாயேன். உன் மனசுல இருக்கிற தேவதை அதோ அங்க நிக்கிறா பாரு, பாத்தியா?
Stop stop. Wow. Aha. Wow. Excuse me, Miss World 2000 நீங்க தானே?
I don't know, <laughs> but I like your judgment. <laughs> Hey, what a new color! <laughs> ரொம்ப வித்தியாசமா இருக்கு. Something different. உங்க ஊர் கட்சி கொடிங்க மாதிரி. <laughs> I like this color combination. <laughs> Hey, what a fantastic reaction! Peculiar இருக்கு. தொட்டாச்சி நீங்க செடி மாதிரி வித்தியாசமா இருக்கு. எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. என் கூட கொஞ்சம் வர முடியுமா?
ஓ எக்ஸ்கியூஸ் மேடம், என்கிட்ட கார் இருக்கு, அதுல போயிடலாமா?
Yes. Oh, Okay.
கோர் கோர். வாங்க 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 வாங்க. டேய் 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 ராஸ்கல் மடையா பிளட்டி ஃபூல், என்னடா மயக்கிறீங்க?
No.
உலகலைக்கு வர்றாங்க பண்ணியா மயக்கிறீங்க, உங்களை எல்லாம் புடிச்சு உள்ள போடணும்டா.
No, no, அப்படியெல்லாம் அவங்கள திட்டக்கூடாது, தப்பு.
ஏன் அப்படியா மேடம்?
அது அவங்க தொழில்.
சாரி மேடம், நீங்க வாங்க, நீங்க வந்து உட்காருங்க.
Hey, who's this boy?
My assistant.
Hi.
நீங்க பின்னால என் பக்கத்துல உட்காருங்க. வாங்க.
No, ஏன் அழுவுற? Why are you weeping?
இல்ல மேடம், உங்களை எல்லாம் பாப்பேன், பக்கத்துல உட்காருவேன், இப்படி தொட்டு தொட்டு பேசணும்னு நினைச்சு கூட பார்க்கல, அதான் அழுகல்கே வருது.
No, no. Okay.
ஏய் ரெட் பிரிக், எரும மாடு சாணியிலிருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன். நல்ல ப்ராஃபிட் வரும். என்ன சொல்ற மேன்?
நாருமே மாப்ள. வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு அதான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கான். உட்காருங்க உட்காருங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? உட்காருங்க.
உட்காரு.
யார் இது XXL?
நான் சொல்லல, ரமேஷ், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, மூத்த மாப்பிள்ளையாக போறாரு. பேர் வந்து சந்தோஷ்.
வந்து மாப்பிள்ளை 1000 தான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறீங்க. சகலபாடி ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கொடுத்துக்கலாம் ப்ளீஸ். வாங்க வாங்க வாங்க
அந்த கை கொடுங்க, கொடுங்க.
Okay, very glad to meet you.
வாங்க வாங்க சொல்றேன்
Bullshit. நான் என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இல்லாதவங்க கூட கை குலுக்க மாட்டேன்றது உனக்கு தெரியும்ல மேன்?
ப்ளீஸ்.
தெரியும்ல உனக்கு?
இங்க பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன?
10 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கேஸ்ல இருக்கு. அது மட்டும் ஜெயிச்சாருன்னா அவர் உங்களோட பெரிய ஆளு, தெரிஞ்சுங்க. சில பேர் வெளிநாடு வரணும் போறாங்க, அங்க போய் கக்கூஸ் கவுறது, தெருப்பு இருக்கிறது, சாக்கடை அள்ளுறது, ஒட்டகம் மேய்க்கிறது, இருக்கிற சேக்கர்களை மசாஜ் பண்ணி விடுறது, இப்படி எல்லாம் உனக்கு போய் வேலை செஞ்சு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ஏய் நான்சென்ஸ்.
சொந்த மண்ணிலே சம்பாதிக்கிறதா பெரிய விஷயம்.
ஏய் ஏய், யார் மேன் நீ?
கவலைப்படாதீங்க, அவர் நடக்கிறார்.
ஏய், பஸ் ஸ்டாண்ட்ல காதுல அழுக்கெடுக்கிற மாதிரி இருக்கிறான் இவன்.
அழுக்கு தான் எடுத்துருந்தாரு, இப்ப புரோக்கர் ஆயிட்டாரே.
அதுக்காக அவன் சொன்னா நீ சிரிப்பியா? இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிக்கிற நீ?
இல்ல மாப்பிள்ளை, என்னுடைய ஃபாரின் பிளாஷ்பேக் நினைச்சு பார்த்தேன்.
ஓ பிளாஷ்பேக்லாம் எனக்கு எதுக்கு மேன்? இன்சல்ட், இன்சல்ட், மெகா இன்சல்ட்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்க?
யார் மேன் மாப்பிள? யார் மாப்பிள? கையடியா. முதல்ல சார்னு கூப்பிட பழகிக்கிறீமே.
சரி சார், ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான் உன் மாப்பிள்ளை நீ முடிவு பண்ணிட்டேன்னா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டது நீ கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க.
ஐயோ மெல்ல பேசுங்க. 1000 தான் இருந்தாலும் மாப்பிள்ளை காதல் விழுந்து தப்பா நினைச்சிட்டானா?
யார் மாப்பிள?
ம்
அவன் உனக்கு மாப்பிளையா? அவன் மாப்பிள்ளைனா பூஜாவுக்கு எவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்பிள்ளையா முடிவு பண்ணு, அவனுடைய கல்யாணம் பண்ணு. ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வர மாட்டேன். என் ரோபா கையில ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்புறேன், வச்சுக்க போ.
அப்
அப்படியே லண்டன் பிளைட் எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு போகணும்.
மாப்பிள்ளை என்னுடைய பிளான் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன பிளான்? Com plan.
அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ, இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான்னா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல.
நீ ஏதோ சொல்ல விரும்புற.
நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்குவ.
என்ன மேன் கை நீட்டு பேசுற?
அட இல்லப்பா, அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தன வையே, உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்கலாம்ல. இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா? வாயா.
ஓகே, இருந்தாலும் அவன் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரி வா பேசல வா.
வரமாட்டேன். அவன் என் கண்ணு முன்னாடியே 555 குடிக்கிறான், டின் பீர் அடிக்கிறான், கால் மேல கால் போடுறான். எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு.
மாப்பிள்ளை இதெல்லாம் வெறும் பந்தா. இன்னைக்கு சும்மா கடன் வாங்கி குடிப்பான். உங்களை மாதிரி டெய்லி காசு கொடுத்து 555 வாங்கி குடிக்க முடியுமா?
சத்தியமா என் லெவல் அவன் வர முடியாது.
அப்படியே அவன் மேல போறான் பாருங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது, ஸ்டொமக் அப்செட் ஆகுது, வயித்த கலக்குது. நான் பாத்ரூம் போகணும். எந்த மேட்டரா இருந்தாலும் எனக்கு அங்க இமெயில் அனுப்பு. வரட்டுமா? பாய்.
பாத்ரூமுக்கு இமெயிலா?
ஒரு இடிச்சு வயிறு மாட்ட மாட்டேங்கிறானே. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வாடகை கொடுக்கலன்னா பொட்டி சட்டியெல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாளே.
சின்னராசாமி சீக்கிரமா திருப்பல்லடி தீந்துட போகுது. வறண்டு தெரியும் சாமி.
அடே யாரு டபுள் ஆக்டிங்கா?
போக போக சாப்பிட்டுட்டே இருங்கப்பா. இன்னொரு வாழைத்தாரும் இன்னொரு பொறுமுட்டையும் வாங்கி தரேன்.
ஓ, மம்மி எலிபண்டா? அடேங்கப்பா, இது என்ன வீடா இல்ல காடா? உள்ள இருந்து எலிபென்ட்ஸ் குரூப்பே வந்துட்டு இருக்குது.
நைனா, திருப்பதியில கடை இருக்குமா நைனா? கப்பல்ல போற நைனா.
கப்பல் கவுந்துரு நைனா.
ஏங்க குழந்தைகளை திட்டிட்டே இருக்கீங்க?
ஏடி குழந்தைகள் இது பூதங்கடி.
இவங்க என்னமோ சிலிமா இருக்கிற மாதிரி அவங்கள பூதம்ங்கிறாங்க. டேய், மொத்தமே பூத குடும்பம்டா.
சாமி கும்பிட்டு புறப்படுவோமா? எப்படியும் திருப்பதி இருந்து தெரியும் வரை 7 நாள் ஆகும்.
கோவிந்தா, லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. எங்க சைஸ்க்கு லட்டு கிடைக்கணும் கோவிந்தா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஜெய் ஆஞ்சநேயா.
ஓ, யானைங்கெல்லாம் சர்க்கஸ்ல ட்ரைனிங் எடுத்திருக்கும் போல இருக்குது.
ஏழுமலையா, கோயில் கோயிலா 2 பேர்த்தையும் கூட்டிட்டு போறேன். எந்த கூட்டத்திலேயாவது தொலைஞ்சு போயிருவாங்களான்னு பாக்குறேன். தொலைய மாட்டேங்கிறாங்களே. வெங்கடாஜலபதி, இந்த தடவையாவது 2 பேரும் தொலைஞ்சு வாங்கணும். இல்லைனா உன் கோயில் உண்டியிலேயே 2 பேர்த்தையும் தூக்கி போட்டுருவேன். ஆமா.
டேய் டேய் வெங்கடாஜலபதி பாவம் விட்டுருங்கடா.
அப்பா சீக்கிரம் வாடாப்பா.
தள்ளி உட்காருங்க, வண்டி எடுப்பா.
ஓ சரி, இனி வீட்டை வித்துற வேண்டியதுதான்.
எக்ஸ்கியூஸ் மீ.
எஸ்.
இந்த ஏரியால ஏதாவது வீடு டீசெண்டா வாடகை கிடைக்குமா?
You want house?
Yeah.
See the best house.
That house.
Okay house.
Beautiful.
You are very lucky man, magic man, gentleman, but not old man.
Of course. இதே தான் என்னோட அஞ்சாவது வைஃப் கூட சொல்லுவா.
One more repetition.
Fifth wife.
Head down. Thank you.
Shall we see the house now?
A little more.
Thank you.
ஏண்டா இது முடியா கம்பியாடா? கண்ணை இந்த குத்து குத்திட்டு போறான்.